Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு ஸ்நாக்ஸும் செஞ்சுக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சூப்பரான வெஜிடபிள் ரைஸ் செஞ்சுக்கிறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க, பிரியாணி மாதிரியே இருக்குங்க. நல்லா சீரக சம்பா அரிசி போட்டு நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க. கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு செஞ்சிருக்கிறேன். ரொம்ப சூப்பரா வந்திருக்குது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதுதான் லஞ்சுக்கும் இதே தான், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதே சாப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த வெஜிடபிள் ரைஸ்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தலைக்கறி குழம்பு செஞ்சுக்குதுங்க. இது வந்து நேற்று வச்ச குழம்பு, கொஞ்சம் குழம்பு இருக்கு. இதையும் போட்டு சாப்பிட்டுக்கிறதுனால இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கலங்க. இல்லைன்னா எண்ணெய் கத்திரிக்காவும் செஞ்சிருப்பேன். இது பாத்தீங்கன்னா கிரீன் சிக்கன் செய்வோம்ல, அதே ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வாழைக்காய் வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. உள்ள பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கும். உள்ள உடைச்சு காட்டுறோம் பாருங்க, நல்லா சூப்பரா வந்து காய் ஃபர்ஸ்டே நம்ம வேக வச்சிடணுங்க. தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யறது இது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. நல்லா பொறுமையா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுல வந்து சட்னி செஞ்சு வச்சிருக்கிறேன். அப்பா வந்து பாத்தீங்கன்னா இது போல வெஜிடபிள் ரைஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. தலைக்கறி குழம்பு இருக்குது இல்ல, சட்னி இருந்தா கொஞ்சம் தோசை சுட்டா சாப்பிட்டுப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, காலியா தாங்க வச்சிருக்கிறேன். குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸ் போக சாதத்தை வந்து பாத்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ்ல நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம அப்புறமா வந்து சூடா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி ஹாட் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க ஒரு ஒருத்தருங்களுக்கா வந்து லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிடலாம். மேல் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழைக்காய் ஃப்ரை தான் வைக்கிறேங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த வாழைக்காய் ஃப்ரை. குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம இது போல வந்து நல்லா கிரீன் கலரா நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸோட பாக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாரோட பாக்ஸுக்கும் இன்னைக்கு வெஜிடபிள் ரைஸ் தான் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. போதுமா நிதிஷா?
கொஞ்சம்
பாருங்க, இன்னும் கொஞ்சம் வைக்கணுமா? நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்குங்க. நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால கண்டிப்பா இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சு போட்டுட்டேங்க. குட்டி சாப்பிடும் போது வாயில கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அரைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஃபிளேவரும் வந்து நல்லா இருக்கும். அவங்க சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா எடுத்து போடாம வந்து சாப்பிட்டுருவாங்க. தக்காளியும் வந்து கம்மியா போட்டுக்கிறாங்க. பாருங்க, கவினோட பாக்ஸும் வந்து போட்டு வச்சுக்கிறேன். அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன். இன்னைக்கு எல்லாரோட பாக்ஸுக்கும் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தாங்க சாதம் போட்டு வைக்க போறேன். எப்பயும் போல இல்லாம நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. இது வந்து ஹன்ஸ்கியோட பாக்ஸ்.
இப்ப இன்னைக்கு எதுவுமே செய்யலைங்க, அப்படியே வந்து செஞ்சுக்கிறேன். நீங்க வேணா நம்ம சேனல்ல போய் பாருங்க, கிரீன் சிக்கன் எப்படி செஞ்சிருக்கேன்னு சொல்லி, டேஸ்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ் இப்ப சாப்பிட்டு போட்டு போறேன். போதுமாப்பா? பூவரசும் வந்து பாக்ஸ் போட்டு வச்சிருக்கேன். அவ்வளோ வந்து நல்லா சாப்பிடுவா. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணி சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா சாப்பாடு இது கரெக்டா இருக்கும். அவங்களால இவ்வளவு இவ்வளவு சாப்பிட மாட்டாங்க. நம்மளும் அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி தானே சாப்பிட்டோம். அதே போல தாங்க நம்ம குட்டீஸும் இருக்காங்க. இது வந்து சரண்யாவோட பாக்ஸ், அதுக்கும் வந்து போட்டு வச்சுட்டேன். இன்னைக்கு சமையல் பாத்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லான சமையலுங்க. இதுல வந்து வாழைக்காய் ஃப்ரை, அடுத்து நிதிஷோட பாக்ஸும் வந்து வாழைக்காய் ஃப்ரை. பூவரசு மட்டும் எப்பயும் போல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் அதிகம், அவளும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவா. அதனால அவ்வளவுதான் பாக்ஸ். இன்னைக்கு பாருங்க இதெல்லாம் தாங்க சமைச்சிருக்கிறேன். ரொம்ப சூப்பரான சமையல். ஹாட் பாக்ஸ்ல எடுத்து வச்சிடுறாங்க, ஏன்னா ஆறிடும். சூடா இருந்தாதான் சூடோட சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. அதனாலதான் ஹாட் பாக்ஸ் இன்னைக்கு கையோட தூக்கின்னு வந்துட்டேன். வச்சு தரும் ஒண்ணு வைக்கல, வச்சு எடுத்துனாரு.
ஒண்ணு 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 குடிச்சு.
புரியுது. சூப்பரா இருக்குங்க இந்த ரைஸ். கண்டிப்பா வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஆனா ரெண்டு பிளேட் எடுத்து பிளேட்லயும் போட்டு வச்சிடுறேன் உங்களுக்கு. அவ்வளவுதான்ப்பா. இதை வந்து அப்படியே நான் மூடி வச்சிட்டு போறேன். இன்னைக்கான சமையல் வந்து குடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய். வாங்க சாப்பிடலாம்.